Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான வெங்காய போண்டா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வெங்காயம் வந்து நல்லா அந்த மாதிரி நீள நீளமாக பாருங்கள், கொஞ்சம் நைஸாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கப்பால் நம்ம எத்தனை கப்புன்னு முதல்ல அளந்து போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து மாவெல்லாம் சேர்க்க முடியும். இப்போ நான் ரெண்டு கப் அளவு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து இந்த பாருங்கள் நல்லா இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். இடித்து வச்சா தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ அதில் சேர்த்துடலாம். அதுக்காக சோம்பு பொடி சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ அடுத்ததான் பொடியாக நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்தது பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். தோலோடையே நான் இடித்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம மாவெல்லாம் சேர்த்துடலாம். அதே கப்பால் வெங்காயம் அளந்த அதே கப்பால் ஒரு கப் அளவு நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து வெங்காய போண்டாவுக்கு வந்து அதிகமாக வெங்காயம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் இப்போ ஒரு கப் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு அரை கப் சேர்க்குறேன். மொத்தமாக ஒன்றரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதே கப்பால் அரிசி மாவு ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மைதா மாவு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஒரு மொறுமொறுப்பு தன்மை கொடுக்குன்றதுக்காக நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்க்க வேணாம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். அப்போ தான் வந்து அந்த வெங்காயத்துலலாம் அந்த மாவு வந்து நல்லா ஒட்டியிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு கரெக்டாக தான் சேர்த்துருக்கோம். இப்போ இதுலேயே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து போண்டா வந்து நிறைய எண்ணெயும் குடிக்காது, நல்ல மொறுமொறுப்பு தன்மையோடையும் இருக்கும். இப்போ இந்த எண்ணெயை சேர்த்து வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை. கொத்தமல்லி இல்லைன்னா புதினா இலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு தேவை தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துடலாம். எப்போவும் நம்ம செய்கிற மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு. இப்போ கொஞ்சமாக எடுத்து போட்டு பார்க்கலாம் சூடாயிடுச்சான்னு. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நம்ம கையை வந்து நல்லா நனைச்சிட்டு அதுக்கு பிறகு எடுத்து நம்ம வந்து போண்டாவுக்குள்ளே மாவை உருட்டணும்னா நல்லா உருட்டி வரும். நல்லா மிதமான தீயில வச்சு நம்ம வேக வைக்கணும். அப்போ தான் வந்து மேலேயும் நல்லா வேகும், உள்ளரையும் நல்லா வேகும். இல்லைன்னா அதிகமாக ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம் அப்படின்னா வெளியில் மட்டும் வெந்துடும் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளர வந்து வேகாமல் இருக்கும். இப்போ இது வெந்ததுக்கு பிறகு கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா திருப்பி போட்டுடலாம். இப்போ நல்லா கிறிஸ்பியாக வந்தது, நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
பாருங்கள், சூப்பராக வெங்காய போண்டா ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக வெங்காய போண்டா ரெடி ஆகிடுச்சு. மேலே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.